K R F Umlingla ride இன்னையோட முடியுது.
நிறைந்த நினைவுகளே.
சென்னையில் எதனா கேதரிங் போட்டால் சொல்லுங்க, நாங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம்.
கேதரிங்னா தம்பி கல்யாணம் கேஆர்எஃப் தலைமையில தான் நடக்கும். உன் குட்டியா? அது என் குட்டி தான்ட்டு வந்து காட்டுது. நைஸ் ரோடுன்னு ஒண்ணு அவ்வளவு இன்டர்நேஷனல் தரத்துல போட்டு கொடுத்துருக்கானுங்களே. இஷ்டத்துக்கு அவங்களுக்கு எந்த ரூட், அதுவும் மூணு ரூட்லயும் போறாங்க. ஏங்க இவ்வளவு நாள் கழிச்சு இலையில இன்னைக்கு தாங்க சாப்பிடுறோம். அன்னைக்கு கட்டபொம்மன் ஹோட்டல்ல ஒரு கட்டபொம்மனை பார்த்துட்டு ஐயா பாருங்க, ஐயா மீசைய பாருங்க. ஐயோ ஐயோ அன்பு மலர்களே. யாரு நடமாடும் கூகுள் மேப். திருநெல்வேலி கிட்டத்தட்ட இப்படிதான் இருக்கும். ஆனா கொஞ்சம் குப்பை கிடக்கும், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, எங்களுடைய K R F Umlingla ride two thousand twenty five இன்னையோட முடியுது. ரொம்ப ஒரு பெரிய வருத்தமான விஷயம். பெங்களூர்ல இருக்க நிலமங்கலா, நிலமங்கலால இருந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போக போறோம். ரொம்ப ரொம்ப பெரிய வருத்தம். அத்தனை பேரும் கட்டி பிடிச்சி அவங்களுடைய வருத்தத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு இருபத்தி அஞ்சு நாள், இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நாள். இந்த இருபத்தி ஏழு நாள் நாங்கள் உறவுகளாகவும் நண்பர்களாகவும், என்ன சொல்றது, ஒரு வெல்விஷராகவும் ஒரு கேர்டேக்கராகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் இருந்தோம். ஒரு ரைடிங் கம்யூனிட்டியில் இந்த அளவுக்கு ஒரு ரைடிங் கம்யூனிட்டி இருந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. தமிழ்நாட்டில இருந்து எப்படி ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி அங்கே போகிற வரைக்கும், உம்லிங்களா போகிற வரைக்கும் சரி, போயிட்டு திருப்பி தமிழ்நாட்டுக்கு வர்ற வரைக்கும் சரி, இந்த அளவுக்கு ஒரு ஐக்கியமா யூனிட்டியா ஒரு டீம் போயிட்டு வந்திருக்கு. இப்போ பிரியறதுக்கு மனசு இல்லாம நாங்க வந்து வருத்தத்துங்களை மட்டும்தான் பரிமாறிக்கிட்டு இருக்கோம். அடுத்து எப்போ சந்திக்கலாம், அடுத்து எப்போ சந்திக்கலாம்னு. இந்த மாதிரியான ஒரு டீம் அமையிறதுங்கிறது ஒரு கண்டிப்பா கஷ்டமான ஒரு விஷயம்தான். அந்த டீமை நம்ம கடைசியா இந்த வீடியோவில் அவங்கள காட்டிட்டு நானும் இங்க இருந்து என் வீட்டுக்கு போக போறேன்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த நண்பர்களே, பறந்து செல்கின்றோ. விடை பெற முடியாது.
இது இப்ப இல்ல இல்ல இந்த மனுஷன் போய் சொல்றாரு, இப்படி சொல்றாருல. காலையில என்ன தெரியுமா சொன்னாரு? காலையில எங்களுக்கு முன்னாடி கிளம்பிட்டாரு. என்னங்க கிளம்பிட்டீங்கன்னு? அதாவது தூரத்துல இருக்கும்போது காந்தம் ஒட்டல, காந்தன் யார சொல்றாரு? மனைவிய சொல்றாரு. அது என்னன்னா பக்கத்துல வந்துட்டோம்ல, பெங்களூருக்கு பக்கத்துல மதுரை இருக்கு பத்திலா, வீட்டம்மாவை பாக்கணுங்கிற ஆர்வத்துல கிளம்புறேன்ட்டு.
அவ்வளவு அவ்வளவு பெரிய ரயிலவே ஒரு காந்தம் தான் இழுத்து கொண்டு போகுது. இன்ஜின் மண்டை இங்க இருக்கு, அங்க ட்ரக்கு பெட்டி இருக்கு, ரெண்டும் இணையறதுக்கு டைம் வந்துகிட்டு இருக்கு, அதனால போய்கிட்டு இருக்கு.
அதனால காந்தம் இழுத்துக்கிட்டு இருக்கு.
காந்த இழுத்த உடனே அண்ணன் கிளம்பிட்டார் மதுரை நோக்கி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதுரை அண்ட் திருச்சி காயல்பட்டினம் இந்த டீம் மட்டும் கிளம்புது.
இதெல்லாம் எடிட்டிங்ல கட் பண்ணி சென்னை
அதுக்கப்புறம் ஒரு நாலு பேர் இங்க பக்கத்துல சென்னை, அதுக்கப்புறம் ஓசூர்.
சென்னை டீம்
ஸோ அதனால அவங்க ரிலாக்ஸாக கிளம்பிக்கிடுவாங்க. அடுத்து வக்கீல் ஐயா சென்னையில இருந்து எப்படி இருந்துச்சு?
வணக்கண்ணே. கொஞ்சம் கூட கழுவுலண்ணே இன்னும்.
ஆமா, ஏன்னா அவ்வளோக்குள்ள டயர்டு, போகிற ஒரு வருத்தம். வேற என்ன என்ன செய்ய. சரி ரைட், இன்னொரு அடுத்த ஒரு ரைடில் சந்திப்போம் கண்டிப்பா.
கண்டிப்பாண்ணே.
நல்லா சூப்பரான ஒரு ரைடு பண்ணாங்க, நல்ல ஒரு லீடர்ஷிப் எடுத்துட்டு போனாங்க. அப்பப்ப மக்களை பின்னாடி டெய்லா போட்டுருவோம், டெய்லா போட்ட அப்புறம் தூக்கிட்டு பின்னாடி தள்ளிட்டு வருவாப்புல. நல்ல ஒரு அதெல்லாம் நம்ம நிறைய ரைடு போனதுனால தான் அதெல்லாம் தெரியும். ஏன்னா அப்படித்தானே சிக்னல்ஸ் பண்றது அதெல்லாமே நல்லா பண்ணாப்புல. சூப்பர்ண்ணே.
அதே மாதிரி திருச்சி வந்தா
ரைட்டா, அடுத்து
நீங்க சென்னையில எதனா கேதரிங் போட்டா சொல்லுங்க, நாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம்.
ஆ கேதரிங்னா
திடீர்னு ஏதோ ஒரு கூடுக இன்னைக்கு யார் யா திடீர்னு யாருன்னா ஒருத்தர் சென்ட் ஆஃப் பண்ணணும் வைக்கணும்.
ஓ கூடுகை. ஆ ஆ அப்படின்னா கண்டிப்பா நான் வர்றேன், வந்து இது பண்றேன். சென்னைக்கு வந்தாலும் நம்ம சந்திப்போம். சரியா?
ரைட்ண்ணே.
ரைட்ண்ணே, வாங்க. அடுத்து ஐயா பரஞ்சோதி ஐயா, அவரை வந்து இன்னைக்கு பார்த்துட்டு வீட்டுக்கு போறாருன்னு நம்ம வருத்தப்படுறதா இல்ல அடுத்து ஃபாரின் போறாருன்னு வருத்தப்படுறாருன்னு தெரியல. ஏன்னா கிளம்பிடுவாப்ல. இந்த ரைடுக்காகவே பஹ்ரைன்ல இருந்து வந்திருக்காப்ல. ரொம்ப மகிழ்ச்சினே. எப்படி இருந்துச்சு ரைடு? ஒரு செவன் ஃபிஃப்டி சிசி.
நல்ல ரொம்ப நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. அடுத்த ரைடு எப்போன்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, நேத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காப்ல, அண்ணாச்சி நெக்ஸ்ட் எப்போ, நெக்ஸ்ட் என்னது அப்படின்னு.
டெஃபினட்டாக சொல்லுங்க.
ஏ, வீட்டுக்கு போக கொடுங்க ஐயா, இருபத்தேழு நாள் நம்ம எல்லாம் சேர்ந்து கும்மி அடிச்சது காணாதா? வீட்டுக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்துட்டு கடமைகளை ஆத்திட்டு இழுக்கு.
என்ன இழுக்குது.
எனக்கு இழுக்கல சாமி, விட்டா போயிடுவேன் ரைட்டு தான். ஆனாலும் கூட கடமைகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதனால கண்டிப்பா போய் ஆகணும்.
டெஃபினட்டா.
ஆ ரைட்டு, கண்டிப்பா சந்திப்போம். சதீஷ் நேற்று நான் வீடியோல காட்டல. சதீஷ் யார் தெரியுதா? நம்ம உம்லிங்லாவுக்கு வரும்போது வண்டி பிரேக் டவுன் ஆகி இடத்த காலி பண்ணிட்டாப்புல. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அவருடைய வண்டியில தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு வெறியில
அடுத்த வாட்டி கண்டிப்பா இன்னும் பெரிய வண்டியில சந்திப்போம். இந்த வருத்தத்தை இங்க நிவர்த்தி.
அந்த அதான் பெங்களூருக்கு வரும்போது டீம் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்துட்டாரு. வந்துட்டு எங்களை ச சந்திச்சு வாழ்த்துக்களை சொல்லி அனுப்பணும்னு சொல்லிட்டு வந்துட்டாப்புல. ரொம்ப வருத்தம். அதனாலதான் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ அடுத்த வருஷம் கண்டிப்பா தம்பியும் உம்லிங்களாவில் அந்த காடோட நிப்பாப்புல. சரியா? ரொம்ப நன்றிப்பா. அடுத்து வந்து வாசன் ப்ரோ.
அண்ணா வணக்கண்ணா.
ஆமா, ஸ்டில் சிங்கிள், வாழ்த்துக்கள், இப்படியே இருங்க.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா வந்துட்டு வந்தது.
ஆமா, ரொம்ப அதான் ஹிமாலயன் இவர் வந்து எங்க கூட ரைடு வந்தாரான்னு எங்களுக்கு டவுட்டா, எனக்கு டவுட்டா இருக்கு ஃபர்ஸ்ட்.
ஏன்
ஏன்னா எந்த டிஸ்டர்பும் இல்லை, எந்த ஒரு ஒண்ணு முந்தி போயிட்டாரு அப்படின்ற கம்ப்ளைண்டோ இல்லை பிந்தி வந்துட்டாருங்கிற இதுவோ எதுவுமே கிடையாது. அது பாட்டுக்கு கூட்டத்துல ஒருத்தரா பாட்டுக்கு ரிலாக்ஸா வந்துகிட்டு இருப்பாப்ல. அதுவும் ப நம்ம ம மதுரை மன்னனும் ஓசூர் கண்ணனும் செஞ்சு பண்ண லூட்டி, தர்மபுரி கண்ணன் என்ன பண்ண லூட்டிலாம் எங்களுக்கு இந்த டி இந்த டீம் ஃபுல்லாவே இந்த ட்ரிப்பு ஃபுல்லாவே என்டர்டைன்மெண்ட் பயங்கரம் ரெண்டு பேரால. ரொம்ப சூப்பர்ண்ணே.
சூப்பர்ண்ணா.
என்ன அடுத்து எங்க போறியா?
அண்ணா எங்க போறோம்?
ஆ அதுக்கு அவர் தானே.
அடுத்து எங்க போறோம்?
அடுத்து அமெரிக்கா போறோம்.
ஓகே
ஓகே,
அண்ணா சொன்னா எங்கனாலும் போறோம்.
போட்டு அதுக்கு என்ன ரைடு பண்றதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அமெரிக்காவில ரைடு பண்றோம்.
ஆ அமெரிக்காவில் ரொம்ப விட மாட்டான்.
அமெரிக்கா ட்ரம்ப் நானு ரொம்ப க்ளோஸ்.
க்ளோஸ் ரெஸ்லிங்ல
ரஸ்லிங்ல சண்டையில. அதனால அவர்
ஏன் அவர் வேற குத்து சண்டையில ஃபேமஸுங்க அவரு.
அவருக்கு ஆறு ஏழு
சரி போயிட்டு வரோம்.
சரிண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
Okay bye.
Okay bye.
அப்ப அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி தஞ்சாவூர், தஞ்சாவூர்காரரு.
தஞ்சாவூர்.
இது ஒரு கிளாசிக். ஏன்னா வைப்ரேஷன் இங்க டீம்லேயே வந்து வைப்ரேஷன் இருக்கிற ஒரே வண்டி உங்க வண்டி தான். என்ன ஆனா பாருங்க, உடம்ப பாருங்க எப்படி வச்சிருக்கிறாரு.
கண்டிப்பாக
இந்த வைப்ரேஷனை மேட்ச் பண்ணி எப்படின்னு வந்தீங்க?
ஆரம்பிக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஆ
ஆனால் இப்போ போ போனது போக பார்த்ததுக்கப்புறம் வண்டி ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகி எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ இடையில வந்து ஒன்று ரெண்டு வாட்டி பிரேக் ஃபெயிலியர் அதெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் அப்பப்போ சரி பண்ணி வண்டி போயிட்டு இப்போ வரும்போது எந்த பிரச்சனையுமே கிடையாது. வண்டி சூப்பராக தெளிவாக வந்துச்சு. என்ன வேற லெவலு. இன்னுமே ஒரு நானூறு கிலோமீட்டர் அவர் போகணும். எவ்வளோ கிலோமீட்டர் கேட்டது வீட்டுக்கு? உங்கள் வீட்டுக்கு நானூறு கிலோமீட்டர் தஞ்சாவூர் வரைக்கும் போகணும். தஞ்சாவூர் மத்தியானத்துக்குள்ளே போயிட்டா நான் டியூட்டிக்கு போயிடுறேங்க இவரு. என்னத்தை சொல்ல, இப்படி ஒரு பேஷனேட்டு இப்போ பொழப்பாளியா இருப்பாரா?
அதோட நேத்தே ஒன்னு ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
என்ன
ரசமும் பாவக்காவும் வைக்க சொல்லியிருக்காருனே.
பாவக்காவா? என்னங்க ரசமும் கறி குழம்பு வைக்க சொன்னாச்சுன்னு பார்த்தா பாவக்காவா? ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாம்,
வயிறை கிளீன் பண்றாராமா, தெரியுதா? வயிறை கிளீன் பண்றதுக்காக பாவக்காய்.
கண்டிப்பாக.
The great rider, ஒரு கிரேட் ரேசர், அப்புறம் கேட்டுக்கோ கேட்டுக்கே சாதனையாளர். இப்ப தம்பி என்ன ஆக்சுவலி வந்து சென்னை, சரியா? சென்னையில இருந்தா எங்க கூட ஸ்டார்ட் பண்ணாப்ல, உம்லிங்களா முடிச்சிருக்காப்ல, திருப்பி காஷ்மீர் வழியா வர்றாப்ல. என்ன சொல்றாருன்னா, அண்ணன் நேத்து நைட்டு தான் என்கிட்ட சொன்னாரு, அண்ணே நான் கே கேட்டுக்கே முடிய பண்ணட்டானே, நான் கன்னியாகுமரி வந்துட்டான்றாரு. ஏ உன் ஊர் இங்க இருக்கப்பா போப்பான்னுச்சுன்னா என்ன சொன்ன?
தென்கோடி டு வடகோடி பண்ணணும்ன்றாரு. கேட்டு கே
தென்கோடி டு வடகோடி, வடகோடி டு தென்கோடி.
வடகோடி டு தென்கோடி.
கன்னியாகுமரியில வந்து ஒரு புகைப்படம் எடுத்தா தான் நான் சாதனையாளர், என்னுடைய காதலி வந்து என்னை ஒத்துக்கிடுவா அப்படின்றாரு.
வருங்கால மனைவி.
யாரும் இல்ல, ஏன்னா இப்படிலாம்?
யாரும் இல்லையாப்பா. தம்பி பார்த்துடுங்க, யாரும் அப்ளிகேஷன் போடுறதா இருந்தா போடுங்க, சரியா?
நல்ல பையன், நல்ல பையன், ரொம்ப ரொம்ப அஸ்மார்.
ஏ நல்ல பையங்கிறது ரெண்டு வாட்டி சொல்றீங்களா என்ன?
நான் இன்னும் நாலு தடவை கூட சொல்லுவேன், நல்ல பையன், நல்ல நல்ல பையன்.
அப்படியா? நல்ல பையன் அப்படியா?
யாரு இவங்களுக்கு ஒய்ஃபா அமையறாங்களோ அவங்க கொடுத்து வச்சவங்க.
ஓ அப்படி
கண்டிப்பா ஃபங்க்ஷன் நம்ம தலைமையில தான் சார்.
அதெல்லாம் வேணாண்ணா.
இல்ல, அதான் தம்பி கல்யாணம் கேஆர்எஃப் தலைமையில தான் நடக்கும்.
KRF தலைமையில
ஆமா, அப்புறம் அங்க அவங்க பாஸ்டர் அடிச்சு வெளியே தள்ளிடுவாரு, யாரெல்லாம் நீங்க அப்படின்னு.
அதெல்லாம் அங்க அமைதியா பண்ணிக்கிறோம், வெளியே வந்து கொட்டை அடிச்சு டான்ஸ் ஆடிடுறோம், அவ்வளவுதான்.
ஆமா அவ்வளவுதான். போன வருஷம் இதே மாதிரி தான் நம்ம லடாக் போயிட்டு வந்த ஞான திலீபனோட கல்யாணத்தை நாங்க போய் சிறப்பிச்சோம். அந்த மாதிரி தம்பி கல்யாணத்தை சீக்கிரமா சிறப்பித்துருவோம், சரியா?
அடுத்து தம்பி கல்யாணம் தான்.
அதே மாதிரி தம்பி இன்னைக்கு வந்து நம்ம கூட எங்க கன்னியாகுமரி வரைக்கும் வராரு. கண்டிப்பா ஒரு வாழ்த்துக்கள் தம்பி.
Thank you,
வாங்க வாங்க வாங்க, எங்க பின்னாடியே வாங்க, சரியா?
thank you.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டிஷர்ட்னு அழகாக இருக்கு. ஆரம்பத்துலேருந்து வர்ற இப்போ வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிற ரஜினி அண்ணன் ஒரு ஃபுல் என்டர்டைன்மெண்ட் உண்மையில. அதுவும் நேற்றுலாம் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, வண்டி காரை வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்ரு எதுவுமே தெரியாமல் ஓட்டிட்டு வந்தாப்புல. என்ன மணிண்ணா என்னாச்சு சொல்லுங்க?
நல்லா அடிக்கும்.
ட்ரிப்பு முடிய போகுது. அதுவும் இவங்க ரயில்வேல வந்து எல்லாம் வேலையில இருக்காங்க, ரயில்வே சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ இது என்ன ஃபீலிங் உங்களுக்கு? விட்டுட்டு ரிட்டர்ன் ஆஃபீஸ் போகிற ஃபீலிங்கா?
அந்த ஒரு ஃபீலிங்கும் கிடையாது எனக்கு.
ஆ
ஆஹ் எனக்கு வந்து என்னன்னா இந்த நட்பு வந்து தொடர்ந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கணும். இதோட இது முடிய போறது இல்லை, இது தொடரும். அவ்வளவுதான், என்ஜாய் பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளவு வாழ்க்கையில வீட்டிலே இருந்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க?
ஆமா
சாதிக்க போறது இல்லை, ஒண்ணும் இல்லை. இது நம்ம ரோட்ல போறப்ப நம்ம பல விஷயங்கள் நம்ம கத்துக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அதனால இது வந்து என்னைக்குமே தொடர்ந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா தொடர்ந்து அது இவர் தொடருவாரு.
அவ்வளவுதான்.
நம்ம கூட வந்து அண்ணன் என்னைக்குமே தொடர்ந்துகிட்டே இருப்பாப்புல. அதுக்கு நம்ம நான் கேரண்டி. வாழ்த்துக்கள். வாங்க போவோம்.
Okay, thank you, thank you.
Okay, எல்லாரும் கிளம்பியாச்சு. அதாவது மூணு பைக்கும் ஒரு கார் மட்டும் கிளம்புது இப்போதைக்கு. கார் அந்த அண்ணன் ரெடியா இருக்கு. மற்றவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஒன்பது மணிக்கு, ஏன்னா பக்கத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக போவாங்க. இங்க ஒரு தாய் இருக்குது, இங்க பாருங்க. அழகா நேற்று நான் பிஸ்கட் போட்டேன், நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. என்னடா இவ்வளவு பாசமா இருக்குன்னு பார்த்தா அங்க வந்து அவங்க நாலு குட்டி போட்டு வச்சிருக்காங்க. உன் குட்டி அது? உன் குட்டி அழகா இருக்காவில, நாலு பேரும் நல்லா புசு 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 புசுன்னு இருக்காவில. உன் குட்டியா? அது என் குட்டி தான்ட்டு வந்து காட்டுது. அழகா இருக்கு. ஒரு வித்தியாசமான பிரீடு மாதிரி இருக்கு. அங்க பாரு, குட்டியெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. Bangalore NICE road, slow moving வெஹிக்கிள்லாம் right சைட்ல போகணும்னு போட்டிருக்கு. நைஸ் ரோடுன்னு ஒண்ணு அவ்வளவு இன்டர்நேஷனல் தரத்துல போட்டு கொடுத்துருக்கானுங்களே. இங்க பாருங்க, கார் வந்து பைக் போற ரோட்ல போற மாதிரி ஆக்கி விட்டாங்க. அப்புறம் கடைசியில போயிட்டு இருக்கோம். நியாயம் தாங்க முடியலப்பா இவங்களோடது. ஸ்லோ மூவிங் வெஹிக்கிள்லாம் ரைட் சைட்ல ஏறி ஏறி போகுது. இந்த ஒரு ரூல்ஸ் அப்படின்னு போட்டு ஏதாவது ஒரு வண்டி வச்சிருக்குன்னா அந்த இடத்துல போர்டு இருக்கு. அந்த போர்டை பார்த்துட்டு லைட்டாவது அவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். அது பைக்காரங்களா இருந்தாலும் சரி, கார்காரங்களா இருந்தாலும் சரி, லாரிக்காரங்க பஸ்ஸுக்காரங்களா இருந்தாலும் சரி. ஆனா காரு பைக்காரங்க ஃபாலோ பண்றாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ரைட் சைடில் நம்ம ஃபாஸ்ட் மூவிங் வெஹிக்கிள். இந்த காருக்கு இந்த லாரிக்காரனுங்களும் வேற லாரி பாருங்க ரைட் சைடில் போய்கிட்டு இருக்காப்ல. அடுத்து பஸ்ஸுக்காரங்களும் அதை ஃபாலோ பண்றதே கிடையாது. இஷ்டத்துக்கு அவங்களுக்கு எந்த ரூட்டு, அதுவும் மூணு ரூட்லயும் போறாங்க. மூணு லாரியா போனா எங்க இருந்து போவேன்? தனியாக தாங்க முடியலப்பா உங்களுக்கு.
நூத்தி இருபது ஸ்பீடு கொடுத்துட்டு நாற்பது ஐம்பதுல போயிடும்.
ஆ ஸ்பீடு கொடுத்து நைஸ் ரோட்ல காசு கொடுத்து வரோம். அதுக்கு பேரே நைஸ் ரோடு. எக்ஸிட் கிடையாது, நோ ஸ்டாப்பிங்கு, நோ இது பண்றது, அது இது நிறைய இருக்கு. ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலும் டக்குன்னு வந்து அதை ஹெல்ப் பண்றாங்க, வண்டியை வெளியே தூக்குறாங்க. பட் ஆனால் நமக்கு அது நல்ல என்ஜாயபிளா ஓட்டுறதுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கு பாருங்க. நார்த் இந்தியாவிலாம் டோட்டலாவே மாறி போச்சு. ஆறு வழி, ஏழு வழி, எட்டு வழி. அப்பவும் அவங்களும் தப்பு பண்றாங்க. பட் எனக்கு நமக்கு மிச்சம் உள்ள இடம் இருக்குது, அதனால ஈஸியா போயிடலாம்.
எப்பா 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 பாப்பா பெங்களூர் டிராஃபிக்னா பெங்களூர் டிராஃபிக் தாங்க. ஒவ்வொருத்தரையும் பாயிண்ட் பார்த்து எல்லாரையும் வெளியே இழுத்துட்டு வர்றதுக்குள்ள பெரும்பாடாகி போச்சு. அதுலயுமே ஒரு ஆள் வந்து ஓசூர் தாண்டி மிஸ் ஆகி போயிட்டாப்ல. இப்போ நாங்கள் வந்து ராயக்கோட்டை ஹைவே, இந்த ராயக்கோட்டை வழியா தருமபுரி போயிட்டு அப்படியே நமக்கு வந்து சேலம் போகிற மாதிரியான ஹைவே ஒன்று புதுசாக போட்டிருக்காங்கல்ல, அந்த ஹைவேல தான் போகலான்னு பிளான் பண்ணோம். அதுக்கு தான் எல்லாரையும் கட் பண்ணி கூப்பிட்டு வந்தேன். ஒருத்தர் மட்டும் ஜோசப்னை மட்டும் திரும்பி போயிட்டாரு. ஸோ இங்கே பெட்ரோல் போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஏத்தாப்புல ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, சாப்பிட்றோம்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு நின்று இருக்கோம். அண்ணன் வந்து அதுக்குள்ள ஒரு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு என்னண்ணே முடித்தனே இருக்கிறீங்க?
இத்தனை இத்தனை நாளா ரொட்டியும் ஊறுகாயும் திண்டு திண்டு வயிறுலாம் கெட்டு. தமிழ்நாட்டு எல்லையில இப்பதான் காலை வச்சிருக்கோம். தமிழ்நாட்டு சாப்பாடு தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும்.
குஷ்பு இட்லி, அதுவும்
குஷ்பு இட்லினா என்ன ஸ்பெஷல் தான், சிறப்பு ஸ்பெஷல்.
இன்னும் ஸ்பெஷல். அது வந்து நாங்க ஏ டு பி எதிர்பார்த்தோம், கடைசியில உங்களை போ டு பின்னு சொல்லி போக விட்டாங்க, கிடைக்கல. அதனால இப்போ இந்த பின்னாடி தெரியுதுல ஹோட்டல், இப்போ இப்போ பெட்ரோல் பங்க் ஏத்தாப்புல ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, அதில் சாப்பிட்டுட்டு வர போகிறோம். தம்பி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூடவே வர்றாப்புல. அவர் ஆக்சுவலி சென்னை, ஆனால் கேட்டு கே பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் சாதனை மாணவனா வர்றாரு.
சாதனை நம்ம குரூப்ல ஒரு ஆளாச்சும் போய் கன்னியாகுமரியில ஜாயின் பண்ணி ஆகணும்.
ஆமா,
அந்த இதை நோய் அந்த சாதனையை நோக்கி பயணம் பண்ணி கொண்டிருக்கேன்.
இந்த கடமையை நான் திறந்தாலும் ஏத்துக்கிறேன்ற.
எங்க அந்த பாருங்க, டயரை பாருங்க, டியூப் டயர் டியூப் மாதிரி இருக்கு.
எங்க திறந்தாலும் ஆயில் வரைஞ்சிட்டு இருக்கு.
இதை வச்சு ஓடிக்கிட்டே இருக்கிறாரு.
வேறு வேற
இந்த டியூப்பை வச்சு, இந்த டயரை வச்சுதாங்க அவன் கேட்டு கே பண்றான் தம்பி. வெடிச்சு போய் கிடக்கு பாருங்க, இங்க பாருங்க, வெடிச்சு போய் கிடக்கு. போர்க்கில் ஆயில் வடியுது, போர்க்கில் நல்ல ஆயில் வடியுது, ஃபுல்லா ஆயில் பாருங்க, உள்ள ஃபுல்லா ஆயில்.
இல்ல வண்டியே ஃபுல்லா கேபிள் டேங்க் தான் நிக்குது, கேபிள் டேங்க் தான் நிக்குது.
வண்டியே உடஞ்சு போன வண்டி, எல்லாமே கேபிள் போட்டு கட் கட் பண்ணி டை போட்டு வச்சிருக்குது. இதை வச்சு பண்றான்னா நீ ஒரு சாதனைடா, நீ ஒரு சாதனை மாணவன்டா. என்ன போக
திரிஷாவோட கிடைக்கும்டா, திரிஷாவோட
திரிஷா வாங்க போ. தமிழ்நாட்டு எல்லையில மொதல் ஹோட்டல். இது வரைக்கும் எங்கெங்கேயோ சாப்பிட்டோம் இருபத்தி ஏழு நாளும்.
எடுத்துக்கிட்டு
இன்னைக்கு தமிழ்நாட்டு எல்லையில மொதல் சாப்பாடு இட்லி, தோசை, பொங்கல் அப்படின்னு எல்லாமே நம்ம சார்ந்த சாப்பாடா இருக்கு. கேட்கலாம். ஏங்க இவ்வளவு நாள் கழிச்சு இலையில இன்னைக்கு தாங்க சாப்பிட்றோம்.
சரியா அருமை.
அதுல வேற இலை சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் வேற.
இல்ல இல்ல கிழிஞ்சிருக்கு, சரியில்லைன்னு சொல்லக்கூடாது.
ஏன் இலையே இன்னைக்கு தான் பாக்குறோம் இருபத்தி ஏழு நாள் கழிச்சு.
கையில இப்படி ரொட்டியை வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகாயை வச்சுக்கிட்டு இப்படி திட்டுக்கு இருந்தப்ப
ஏ
தமிழ்நாட்டுக்காரங்க புண்ணியம் பண்ணிக்கீங்களா?
இதை இதை பெருசு தான்.
ஆ அதான்.
ஓகே கேஸ், இங்க வந்து நாமக்கல், நாமக்கல்ல கட்டபொம்மன் உயர்தர சைவ உணவு, அசைவ உணவகம். ஆமா, அன்னைக்கு கட்டபொம்மன் ஹோட்டல்ல ஒரு கட்டபொம்மனை பார்த்துட்டு ஐயா பாருங்க, ஐயா மீசைய பாருங்க,
என்னைய பார்த்துட்டேன், சூப்பராக இருக்கு. யார் யார் வந்தாலும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
பண்ணுங்க ஐயா, ஐயா பண்ணுங்க, எடுத்துட்டு போயிருவாங்க. கட்டபொம்மன் மீசையை பார்த்தோன்னே அவ்வளவு ஆசை. இங்க வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ ரெண்டு ரைடர்ஸும் வந்துட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்போ நம்ம வீரண்ணே இங்க இருந்து வடை சி விடை பெறுகிறார்.
விடைபெறுகிறார் விடை விடை விடைபெறுகிறார்.
ஆமாண்ணே, உண்மையில பிரிய மனதில்லை,
பெரிய மனதில்லை.
இன்னும் பத்து நாள் நீடித்திருக்கலாமோ ரைடு அப்படின்னு தோணுது.
இந்த உறவு வாழ்நாள் பூரா நீடித்திருக்க வேண்டும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
வாழ்நாள் பூரா ரைடு பண்ண வேண்டும். வருஷம் வருஷம் கண்டிப்பா.
ஆமா, நீ அண்ணன் வந்து இப்படி நேரா மதுரைக்கு போயிடுறாப்புல, நாங்க திருச்சிக்கு இப்படி லெஃப்ட் திரும்பிடுறோம்.
மதுரை போறாரு, திருச்சி போயிடுறோம் தம்பி.
ஏன்னா திருச்சிக்காரர் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கொண்டு விடுறதுக்கு விட்டுட்டு சரி பாருங்க. ஐயோ ஐயோ, அன்பு மலர்களே, ஒரே அவர் ஒரே ஆலோசனைகளா கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல. சின்ன தம்பிக்கு இருபத்தேழு வயசா, அதனால கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல. முடியலப்பா முடியல. ம்
ஆ சரிங்க சார், கண்டிப்பா கூப்பிடுங்க சார்.
நம்ம ரொம்ப தூரம் இல்லைண்ணே, அவர் நூறு கிலோமீட்டரு, நானும் இரநூறு கிலோமீட்டரு, அவ்வளவுதான்.
அதான்
ரைட்ண்ணே ரைட்ண்ணே ரைட், போயிட்டு
அங்க வந்துட்டான்.
ஒரு இருபது.
கொடுத்துட்டேன், முப்பது ரூபா கொடுத்துட்டாங்க.
ஆ சரி, ஓகே, நல்லது. சரி தம்பி, இப்படி லெஃப்ட் என்ன மேப் பார்த்துக்கோ, லெஃப்ட் திரும்பணும். இந்த பாலத்துல மேலே இருக்கக்கூடாது, லெஃப்ட் திரு திருச்சி திரும்பிடணும். சரியா?
இல்லை, அதுக்கு மேம்பாலம்.
அடுத்த மேம்பலமா?
ஆமாம், இந்த மேம்பாலம் இல்லை, அடுத்த மேம்பாலம் வந்து பை பைபாஸில் போகிற கரூர் போகிறோம்.
ஆ
அந்த சைட்டில் இந்த மாதிரி சைடு ரோடு போகிறோம். அந்த பாலத்துக்கு சைடு ரோடு போகுது டவுனுக்குள்ளே.
ஆ ஆ
டவுனுக்குள்ளே உள்ளே போனோடனே டவுனுக்குள்ளேயே லெஃப்ட்லேயே போகணும்.
சரி.
பழைய பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு எடுத்த ரூட்டை எடுத்தோம்னா நேராக திருச்சி.
ஆ ஆ சரி, நடமாடும் கூகுள் மேப்பு. வாழ்க்கைன்னா இப்படி இருக்கணும்.
அந்த மாதிரி
திருச்சிக்கே ரூட்டு சொல்லுவாப்புல.
எந்த நகருக்கு போகணும்? திருச்சிலேயே இருந்தோம் பதினஞ்சு
அது சரி, அவன் கையில ஒரு போனை வச்சுட்டு அதையே நம்பிட்டு இருக்கான்.
இல்லை, திருச்சிலேயே இந்த பதினஞ்சு.
திருச்சியிலே எங்கேயும். சரி, ஓகே காய்ஸ், நாங்க கடைசியாக ஒரு இறுதியா எங்க வீடுகளுக்கு பிரயாணம் மேற்கொள்றோம். வருத்தமா தான் இருக்கு, இருந்தாலும் பிரிவு சேர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும்போது பிரிவுன்னு இருக்கும் இல்லையா? எதுக்கும் ஒரு கடவுள் வந்து மேல கீழேன்னு வச்சிருக்கான்.
அவருக்கு மேற்கால கிழக்காலெல்லாம் தெரியாது.
ஓ, அவனுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்லையோ மேக்கால கிழக்காலன்ட்டு. சரிங்க, கண்ணுல மேப்பு கூடுறாரு பாருங்க. பரவாயில்ல, ஓகே, அப்படியே போயிட்டு வரோம்.
ஓகே, நேரா இன்னும் நூறு கிலோமீட்டரு. எங்க திருச்சி. இது எப்படிங்க? இன்னும் ஒரு நூறு கிலோமீட்டருங்க திருச்சி. ஒரு ரெண்டு மணி நேரத்துல போகும்னு சொல்லுது. ரெண்டு மணி நேரம் போன உடனே நம்ம ரஜினி அண்ணன், பரஞ்சோதினு, செந்தில் அண்ணன் எல்லாருமே பிரிஞ்சிருவாங்க. சாலமோன் கூட, நீங்க சாலமோன் வந்து அங்கதான் தங்குறாப்புல. நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு முன்னூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் எங்க ஊர் வீட்டுக்கு காயல்பட்டினத்துக்கு கிளம்பணும். தனியான ஒரு பயணம். வாங்க அப்படியே போயிட்டே இருப்போம். முன்னாடி பார்த்தா அந்த ரோடு நல்லா இருக்கு, ஃபோர் வேல தான் போயிட்டு இருக்கோம். கிரேட்டா அருமையா வந்து நமக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. அதையும் இடையிடையில பாராட்டிக்கிடுவோம், மானே தேனே பொன்மானேன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வண்டி பெரிய இஷ்யூலாம் வரல. ஒன்று ரெண்டு இஷ்யூ நம்மளை பயமுறுத்துச்சு. ரெண்டு டயரை மாற்றி விட்டுருக்கோம். ஆனாலும் பக்கவா வண்டி நம்மளை கூட்டிட்டு போயிட்டு வந்துருச்சு. இன்னொரு சவுண்டு மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கு. அது ஊருக்கு போனோடனே முத வேலையை அதை சரி பண்ணிடணும் பார்த்துடுங்க. நாமக்கல் ஊர் இது வரைக்கும் நான் வந்து பஸ்ஸில் தான் நாமக்கல் ஊர் வந்திருக்கேங்க. பைக்கில் எங்கேயும் வந்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் காரில். ஏலகிரி போயிட்டு திருச்சி போன இதே ரூட்டில். ஆனால் இந்த ரூட்டில் வரல மாதிரி தெரில, வேறு ரூட்டில் தான் போனேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நாமக்கல் ஊருக்குள்ளே வந்திருக்கேன். யாராவது நாமக்கல் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கோ, நாமக்கல் தானான்ட்டு. நல்லா இருக்கு, நல்ல ஊர், நல்லா இருக்கு, ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் இருக்கு. நம்ம
நாமக்கல் கோட்டை.
மலை. ஓ, இது கோட்டையா? நாமக்கல் கோட்டையா?
ஆமா,
என்ன கோட்டை பேரு?
நாமக்கல் கோட்டை அவ்வளவுதான்.
நாமக்கல் கோட்டைன்னு தான் சொல்லுவாங்களோ? சூப்பர் சூப்பர்ண்ணே. அதை மறைச்சிட்டானே இந்த பையன் உள்ள கேஎஸ்பிடி.
வரும் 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 வரும், ஸ்ட்ரைட்டாகவும் வரும்.
ஓ, அங்கே தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
ஃபுல்லாக தெரியும். இதை சுற்றி தான், இதை சுற்றி கோட்டையை சுற்றி தான் போகணும் நமக்கு ரோடு.
ராஜஸ்தான்ல பார்த்த கோட்டை மாதிரிலாம் இருக்கு. ஆ ஆ ஆ ரொம்ப கச்ச கச்ச கச்சான்னு இல்லை, சுத்தமாக இருக்கு ஊரு. நல்ல பஜாராக இருந்தாலும் அமைதியாக இருக்கு, டிராஃபிக் இல்லை, நீட்டாக இருக்கு.
நீட்டாக இருக்கு.
ஆமாம், நல்லா உண்மையில தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஊரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. திருநெல்வேலி கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் குப்பை கிடக்கும், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் ஊர் வந்து கொஞ்சம் நெருக்கமாக, பழைய காலத்து ஊர் இல்லையா? இந்த அக்கா என்ன லிஃப்ட் கேட்குறாங்களா? இப்படின்னாங்களே என்ன? இந்த மலை, நாமக்கல் கோட்டை மேலே அலௌடா?
சாயந்தரத்தில் சுற்றி பார்க்கலாம்.
சுற்றி பார்க்கலாண்ணே.
ம்,
சூப்பர் சூப்பர்.
நிறைய படங்கள்ல வந்துருக்கும்.
இந்த கோட்டையா எனக்கு தெரியாத, நம்ம ஒரு நாள் பார்க்கலாம் அப்போ கண்டிப்பா.
ஷூட்டிங் ஸ்பாட்.
தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ இடங்கள் பார்க்கக்கூட பார்க்காத இடங்கள் நிறைய இருக்கு போல இருக்குதா என்ன? நான் தான் பார்க்காம இருக்கேன். ஓகே கைஸ், திருச்சிக்குள்ளே வந்தாச்சு. நம்ம மக்கள் எல்லாரும் இறக்கி விட்டு எல்லா லக்கேஜையும் எடுத்து பின்னாடி கொடுத்துட்டு வண்டியை எம்டி ஆக்கிட்டு செந்தில் அண்ணனையும் சாலமோனையும் செந்தில் அண்ணன் வீட்டில் சாலமோனை விட்டுட்டு நான் கிளம்புறேன் பார்த்துக்கிடுங்க. திருச்சியிலேருந்து நேராக நம்ம வீட்டுக்கு சோலோவா போக போறேன். ஐயா போயிட்டாரு.
என்னது?
வண்டியை போய் பாத்துருங்க.
ஆமா ஆமா, அது விட்டுருவேன். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் சுத்துவேன், நாளாங்கல்ல இருந்து விட்டுருவேன். சரியா? சொல்ல போயிட்டு வரேன். Bye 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 bye. Okay போயிட்டு.
ஆ.
செம்ம டயர்டுங்க, உண்மையிலே செம்ம டயர்டு. இன்னைக்கு இது வரைக்குமே வந்து ஐநூத்தி சில்லறை கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. சாரி, முந்நூற்றி சில்லறை கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. எவ்வளோ வந்துச்சுன்னு தெரியல எனக்கு, கிலோமீட்டர் கரெக்டாக தெரியல. நான் அடுத்து இன்னும் நான் வந்து முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் எங்கள் வீட்டுக்கு போகணுங்க. அது மணி இப்போ அஞ்சே முக்கால் ஆகுது. நைட் எப்படியும் பத்துலேருந்து பதினோரு மணி ஆகிடும். கடைசி நாள் எல்லாரும் இறக்கி விட்டுட்டு எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒன்று கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே வீட்டுக்கு போயிடுவாங்க. சென்னை போகிறவங்க கூட இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க மத்தியானம் தான் கிளம்பியிருக்காங்க. போயிருந்துருக்கலாம் அவர்கள, எனக்கு தெரில. அப்போ எல்லாருமே வீட்டுக்கு போயாச்சு. இப்போ நான் ரைடு கண்டக்ட் பண்ணேன், நான் தான் வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகுது. நைட்டு பத்து பதினோரு மணி. மற்றபடி இங்கே வந்து ஒரு அஞ்சு பேர் வந்தாச்சு ரூமுக்கு. நம்ம மோ சோ ஜோசப்னு வந்துட்டாப்புல. நான் ஒரு அருமையான டீமு, அருமையான ரைடு, அருமையான மக்கள். இந்த மக்களை வச்சுக்கிட்டு நான் இப்படி இவ்வளோ அழகான ஒரு ரைடு பண்ணேங்கிறது எனக்கு தான் உண்மையிலே பெருமை. அந்த பெருமையை நோக்கி எடுத்துக்கிட்டு அப்படியே நான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகிறது தான். உங்ககிட்ட என்னத்தை காட்ட போகிறேன்னு தெரில. இந்த ரைடை பற்றின டீட்டெயில்ஸு, ரைடை பற்றின என்னுடைய அனுபவங்கள், எப்படி பண்ணணும், இந்த மக்கள்லாம் எப்படி, இந்த ரைடில் என்னென்ன எங்களுக்கு சம்பவங்கள் நடந்துச்சு, ஏன்னா வீடியோவில் காட்டாத நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு, அது உண்டான ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் போட்டு நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. நாளைக்கு சந்திக்கலாம். நாளைக்கு இல்லை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறேன். அதில் வந்து லடாக் ரைடோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும், சரிங்களா? வணக்கம்.